நம்ம உயிர் ஓ இம் ஓங்கிறது பிரணவம் எடுத்துக்கொண்ட சத்து தனக்குள் சேர்த்த உடனே இம் என்று அடங்குகிறது. ஓம் நமச்சிவாய. இந்த உயிர் தாவர என சத்தை தனக்குள் எடுத்து இந்த உணர்வின் சத்தாக அது சேர்க்கப்படும் போது ஓம் நமச்சிவாய. ஆக அந்த உயிரின் தன்மை நமசிவாய சிவமாக உடலாக மாறுகின்றது. இதைத்தான் நாம் சிவன் ராத்திரியை கொண்டாடுற நாள் எது? சிவன் ராத்திரி. ஆக உயிர் தோன்றி ஒரு உயிரின் ஒரு தாவர என சத்தை இதுடன் இணைந்த பின் சிவமாகின்றது. அதான் ஓ பிரணவன் ஜீவனாக்கி செய்கின்றது. ஓம் நமச்சிவாய. இந்த உடலுக்குள் அந்த சிவமாக அது ஆகின்றது. ஆக இந்த உயிர் இருளுக்குள் மறைகின்றது. இதைத்தான் சிவன் ராத்திரி என்று ஞாபகப்படுத்துகிறார்கள். ஆக இந்த உயிரின் இயக்கம் இந்த உணவின் சத்தை காந்தம் தனக்குள் இழுத்து தன் உணவின் சத்தான நிலைகள் இதற்குள் சேர்த்து கருவாகி உருவாகி ஒரு புழுவாக ஆகும்போது சிவமாகின்றது. இப்படித்தான் நம்ம உயிர் முத முதல்ல இந்த பூமிக்குள் வந்து அந்த தாவர என சத்தை எடுத்து இது உடலாக பெற்றது. அந்த நினைவைத்தான் சிவன் ராத்திரி என்று காட்டப்படுவதும் நாம் அடிக்கடி மாசம் மாசம் ஒரு சிவன் ராத்திரி வரும். மகா சிவன் ராத்திரி ஒரு வருஷத்துக்கு ஒரு வரும். மகா சிவன் ராத்திரிங்கிறது மகாங்கிற போது நாம் பல கோடி சரீர வளர்ந்து தாவர என சத்துக்களை எடுத்து அந்த உணர்வின் சத்தை நாம ஞானமாக வளர்த்து இந்த மன மனித உடலை எடுத்தது மகா சிவன் ராத்திரி. யாரு? நாம மனிதனாக இருக்கக்கூடிய நிலைகளை மகா சிவன் ராத்திரியாக கொண்டாடப்படும்.